Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான மட்டன் கிரேவி. இது ரொம்ப ஒரு ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபிங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்களும் பேச்சுலர்ஸும் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக சமைச்சிடலாம். இது ஒரு நல்ல ஒரு ஒன் பாட் ரெசிபி. கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த மசாலாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம குக் பண்ணி எடுத்தாவே மட்டன் கிரேவியோட டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. இங்கே நான் ஷேர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க, பட் பர்ஃபெக்ட் டேஸ்ட்டோட ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு பர்ஃபெக்ட் மட்டன் கிரேவிக்கு அந்த வாசனை நல்லா கமகமன்னு ஜம்முன்னு இருக்கணும். இந்த மாதிரி மட்டன் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கணுங்க. நல்ல பஞ்சு மாதிரி வெந்த அந்த Mutton curry வச்சு அந்த கறி குழம்போட சோறு பிசைஞ்சு சாப்பிட்டாவே மட்டன் பிரியர்களுக்கு ஒரு திருப்தியான மீலாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாராட்டு நிச்சயம். வாங்க, அருமையாக சுவையாக ஒரு மட்டன் குழம்பு, அதுவும் குக்கரில் ஒன் பாட் ரெசிபியாக ஈஸியாக ஜம்முன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேங்க. போனோடு இருக்கிற பீசஸ் அந்த ஈரலெல்லாம் இருக்கிற மாதிரி வாங்கியாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. நம்ம தாளிச்சிட்டு மற்ற என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாங்க. குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த ஆயில் வேணாலும் சேர்க்கலாங்க. நல்லா மரச்சக்கு கடலெண்ணெய் இங்கே சேர்த்துருக்குறேன். அது நல்லா ஒரு கூடுதலான டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது இதில் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டுடலாம். 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. இதெல்லாம் பொரிஞ்சு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுருவோங்க. இது கூட இப்போ வெங்காயம் சேர்க்கிறோம். இங்கே ஒரு 200 கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மட்டன் கிரேவிக்கு பர்டிகுலர்லி சின்ன வெங்காயம் சேர்க்கிறது பெஸ்ட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். பட் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் போடுறது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் கிட்ட வெங்காயம் போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டுடலாம். காஷ்மீரி மிளகாய் பொடி இந்த ஸ்டேஜில் இந்த எண்ணெயில் போட்டு வதங்கும் போது குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா கலராக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி சேர்க்கிறோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா நரைச்சி அளந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற மட்டன் பீசஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
மட்டன் சேர்த்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுவோங்க. அந்த வெங்காயமோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். குயிக்காக மட்டன் வதங்கி தண்ணி விட்டு வந்துடும். ஸோ இங்கே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். அகைன் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். மட்டன் வதங்க வதங்க அதுவே தண்ணி விட்டு வரும். மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாங்க. நிறச்சி அளந்து ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 2 ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி கொரியாண்டர் பவுடர், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்ச சீரகப்பொடி. இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக கரம் மசாலா பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி பெப்பர் பவுடர். இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டாச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த மசாலா பொடியோட ரா ஃப்ளேவர் கொஞ்சம் போகட்டும். மட்டனோட மசாலா சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்குவோம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்தும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருவோம். டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட்டு வைக்க வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே சும்மா வச்சு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதங்கி வெந்து வரட்டும். மட்டன் நல்லா வதங்கி தண்ணி விட்டு வரும். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம ஒரு சொட்டு தண்ணி விடாமல் தான் மட்டன் நம்ம வதக்கி மூடி வச்சோம். பாருங்கள், மட்டனில் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு. இன்னும் கூட மட்டன் தண்ணி விட்டு வெந்து வரும். இப்போ நல்ல ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் மட்டன் வேக வைக்கிறதுக்கு. இங்கே ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இங்கே வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர்லேயும் வேக வைக்க போகிறோம். அதிகமாக தண்ணி விட்டுட்டா சலசலன்னு ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். அதனால் நான் இந்த அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை டைட்டாக போட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஒரு 5 to 6 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துடலாம். முத்து நாட்டு கறியாக இருந்தால் இன்னும் 2 விசில் அதிகமாக விடுங்க. ஸ்டவ் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்ல கம கமன்னு வாசனையோட அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்டாக மட்டன் வெந்து ஜம்முன்னு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மட்டன் கிரேவியை கொஞ்சம் திக்காக்கிறதுக்கு அகைன் நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், அல்லது முந்திரியை கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ரெண்டில் எது வேணாலும் சேர்க்கலாம். ஆனால் நான் இங்கே இன்றைக்கி முந்திரி பேஸ்ட்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா கொஞ்சம் திக் அண்ட் க்ரீமியாக ஒரு restaurant style mutton gravy feel இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Mutton gravy தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யும் போது ஒரு யூனிக் டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த மாதிரி முந்திரி அரைச்சி சேர்க்கும் போது கொஞ்சம் ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே நான் ஒரு 5-6 முழு முந்திரியை நல்லா சுடுதண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு இந்த அளவுக்கு நல்ல பால் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை கொதிச்சிட்ருக்கிற அந்த மட்டன் கிரேவியில் நம்ம சேர்த்துருவோம். இந்த முந்திரி பேஸ்ட்டு சேர்த்து அகைன் இன்னொரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகும், டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு விட்டுட்டேன். ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அந்த மூடியை எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கொதிச்சு திக்காகட்டும். அவ்வளோதாங்க. எண்ணெய் பிரிஞ்சு சும்மா கம கமன்னு அருமையான சுவையான மட்டன் கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. மட்டனை வாங்கி நம்ம குக்கரில் டக்குன்னு தாளித்து விட்டுறலாம். அந்த கரெக்டாக அந்த மசாலா பொடியெல்லாம் போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைக்கலாம். நம்ம ஈஸியாக அந்த மசாலா பொடிகளை மட்டும் பர்ஃபெக்டாக சேர்த்து அந்த ஃபைனலி அந்த முந்திரியை அரைச்சி விட்டு கொதிக்க விட்டு இறக்கணும் இல்லைங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தூக்கலாக இருக்கும்.
வாசனையும்.
மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. பர்டிகுலர்லி சுட சுட சாதம் பரிமாறி இந்த மட்டன் கிரேவி நிறையா விட்டு அந்த பஞ்சு மாதிரி வந்த அந்த மட்டனை எடுத்து போட்டு அப்படியே அந்த குழம்போட பெரட்டி சாப்பிட்றதுக்கு வாவ், செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு சண்டே சமயம் இந்த மாதிரி ஒரு மட்டன் குழம்பை வச்சு திருப்தியாக சாப்பிட்டு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.